ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் தஞ்சாவூர் கிளை சங்கத்தின் சார்பாக 6.1.2024 சனிக்கிழமை அன்று தஞ்சாவூர் அரசு பொது மருத்துவமனை அருகில் நோய்கள் பல தீர்க்கும் மூலிகை அருட்கஞ்சி சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் திரு திலீப் கார்த்தி தஞ்சாவூர், திரு சுகுமார் ஹைகோர்ட் மதுரை, திரு பழனிச்சாமி ஹைகோர்ட் சென்னை, திரு மாணிக்கவாசகம் ஹைகோர்ட் மதுரை. தொண்டு செய்தவர்கள் திரு வெங்கடேசன், திரு கணேசன், திரு கோகுல், திரு பிரபாகரன், திரு செல்லப்பாண்டி. இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.